நாம் பாவங்களுக்கு செத்து
நாம் நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே
நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை
தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ரெண்டு கரங்களை தட்டுங்களேன். இந்த வசனம் இந்த வசனம் கவனிங்க. இந்த வசனம் ஏதோ சரீரத்தில் வர்ற வியாதியை போக்குற வசனம் மட்டும் கிடையாது. நம்முடைய ஃபுல் கேரக்டர்ஸை, ஃபுல் ஆட்டிடியூடை, ஃபுல் பிஹேவியர்ஸை மாத்துற ஒரு வசனம். இந்த வசனத்துடைய வல்லமை நம்முடைய சரீரத்தில் வருகிற ஏதோ பிரஷர், சுகர் அல்லது மற்ற ஏதோ வியாதிகளை குணமாக்குறதுக்கு மாத்திரமல்ல, மனிதனுடைய ஆவியிலும் ஆத்துமாவிலும் இருதயத்திலும் சரீரத்திலும் வருகிற எல்லா வியாதிகளையும் குணமாக்கத்தக்கதான ஒரு வசனம்.